திருகோணமலையில் வேலையற்ற பட்டதாரிகளால் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம். கொழும்பில் மாணவனும் மாணவியும் மரணம், வெள்ளவத்தையை சேர்ந்தவர்கள் என தகவல். சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு நியமிக்கப்பட்டார் குகதாசன், வெளியானது வர்த்தமானி அறிவித்தல். வவுனியாவில் அதிபர் ஆசிரியர்களுடன் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர். யாழில் முரல் மீன் தாக்கி கடற்தொழிலாளர் ஒருவர் உயிரிழப்பு. தனியார் மயமாகும் ஸ்ரீலங்கா டெலிகாம். புதிய தொழில்நுட்பங்களில் இலங்கையர்களின் ஈடுபாடு குறித்து கல்வி அமைச்சர் தகவல். இந்தியாவில் துயரம், பெண்கள் குழந்தைகள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் பலி. இந்தியாவில் ஆண் நண்பரை கொடூரமாக பழிவாங்கிய பெண் மருத்துவர் கைது. காசா நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல். சூடானில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் வான்வழி தாக்குதலில் 9 குழந்தைகள் பலி. சிம்பாப்வேக்கு எதிரான இந்திய கிரிக்கெட் அணியிலிருந்து நீக்கப்பட்ட 3 முக்கிய வீரர்கள். திருகோணமலையில் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அரச துறையில் நியமனம் வழங்க கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தினை நேற்று திருகோணமலை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் ஒன்றியம் ஏற்பாடு செய்திருந்தது. திருகோணமலை உட்துறைமுக வீதியில் உள்ள கிழக்கு மாகாண சபை வீதியில் இருந்து கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் வரை நடைபவனியாக பேச்சுவார்த்தை போதும் இனி நியமனத்தை வழங்கு உள்ளிட்ட பல வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி கவன ஈர்ப்பில் ஈடுபட்டனர். இதன்போது கிழக்கு ஆளுநர் செயலகம் ஒன்றில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆளுநர் செயலகத்தில் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. இதில் நூற்றுக்கணக்கான வேலையற்ற பட்டதாரிகள் கலந்து கொண்டனர். கொழும்பில் பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவனும் மாணவியும் மாடியிலிருந்து விழுந்து உயிரை மாய்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொம்பனி வீதியில் உள்ள சொகுசு குடியிருப்பு கட்டிடத்தின் 67வது மாடியிலிருந்து குதித்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிய வருகிறது. கொழும்பு குருந்துவத்தையில் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 15 வயதுடைய மாணவனும் மாணவியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் வெள்ளவத்தை மற்றும் களனி பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரை மாய்த்துக் கொண்டமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரா சம்பந்தனின் மறைவினால் திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட பாராளுமன்ற ஆசன வெற்றிடத்திற்கு மறைந்த இரா சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கதிரவேல் சண்முகம் குகதாசனின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு 2391 கீழ் 14 இலக்க வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது.
16,770 விருப்பு வாக்குகளை பெற்ற இவரின் பெயர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக நேற்றைய தினம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசியல் அமைப்பின் 66A சரத்தின் ஏற்பாட்டின்படி 2024 ஜூன் 30ஆம் தேதி முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சபாநாயகர் மகிந்த யாப்பா அபேவர்தன நாடாளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜவரோதயம் சம்பந்தன் காலமானதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அவர் காலமானதை நான் ஆழ்ந்த வருத்தத்துடன் இந்த நாடாளுமன்றத்திற்கு தெரிவிக்கின்றேன். நாடாளுமன்றத்தின் சார்பில் அவரது மறைவால் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உறுப்பினரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆர். சம்பந்தனின் மறைவு குறித்து அனுதாப யோசனை எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அவரது பூதவுடல் 2024 ஜூலை 3ஆம் தேதி பிற்பகல் 2 மணி முதல் நாடாளுமன்றத்தின் பிரதான கதவுக்கு அருகிலுள்ள சம்பிரதாய மண்டபத்தில் வைக்கப்படும். இதன்போது உறுப்பினர்கள் மாலை 4 மணி வரை உடலுக்கு அஞ்சலியை செலுத்தலாம் என்று சபாநாயகர் அறிவித்துள்ளார். தமது கோரிக்கைகளுக்கு விரைவில் பதில் வழங்குமாறு கோரி வவுனியா மாவட்டத்தில் பல பாடசாலைகளிலும் பாடசாலை நேரத்தின் பின்னரும் அதிபர் ஆசிரியர்களுடன் இணைந்து பெற்றோரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது நேற்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் பாடசாலைகளுக்கு முன்பதாக பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பிய வண்ணம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயம், இலங்கை திருச்சபை, தமிழ் கலவன் பாடசாலை, விபுலானந்தா கல்லூரி, புதுக்குளம் மகாவித்தியாலயம் என்பவற்றுக்கு முன்னால் பாடசாலையில் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்வைத்துள்ளனர். மேலும் அண்மையில் ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் சங்கத்தினரால் கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டம் மீது கண்ணீர் புகை பிரயோகம் மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் என்பன மேற்கொள்ளப்பட்டமை ஆர்ப்பாட்டக்காரர்கள் கண்டித்துள்ளனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலிருந்து கடற்றொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர் ஒருவர் முரல் மீன் குத்தி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது குருநகரை சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 29 வயதான மைக்கேல் கொலின் டினோ என்பவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தை தனியார் மயமாக்குவது தேசிய பாதுகாப்பிற்கு பாரிய அச்சுறுத்தல் என தேசிய பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற துறைசார் கண்காணிப்பு குழு பரிந்துரை செய்துள்ளது. தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா டெலிகாம் தனியார் மயமாக்கலினால் தேசிய பாதுகாப்பிற்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா டெலிகாம் தொடர்பில் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுப்பதற்கு முன்னர் தேசிய பாதுகாப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பு அமைப்பின் மீதான வெற்றிகரமான சைபர் தாக்குதல் தேசிய பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் ஆயிரக்கணக்கான தொலைபேசி பயனர்களின் சேவைகளை சீர்குலைக்கும், பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு இணைய அணுகலை இழக்கும், வணிகங்களை முடக்கும் மற்றும் அரசாங்க செயற்பாடுகளை முடக்கும் என்று அறிக்கை கூறுகிறது. அரசு மற்றும் பாதுகாப்பு துறைகளின் அனைத்து இணையதளங்களும் ஸ்ரீலங்கா டெலிகாம் ஊடாக பராமரிக்கப்படுவதாகவும் இதன் காரணமாக தனியார் நிறுவனத்திடமிருந்து அந்த சேவைகளை பெறுவதற்கு அரசாங்கத்திற்கு ஆகும் செலவு அதிகரிக்கும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா டெலிகாம் நாட்டின் மிக பழமையான தொலைத்தொடர்பு சேவை வழங்குநராக இருப்பதால், அது பல தசாப்தங்களாக தரவு அமைப்பை கொண்டிருப்பதால் அது தனியார் மயமாக்கப்பட்டால் அந்த தரவுகள் அனைத்தும் தனியார் நிறுவனங்களுக்கு திறக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நானோ தொழில்நுட்பம், உயிரியல் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்நுட்பங்களை பற்றி அறிந்து கொள்ள இலங்கையர்கள் தயாராக வேண்டும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேம்ஜெயந்த தெரிவித்துள்ளார். அத்தோடு இவை உலகின் மிக முக்கியமான துறைகள் இருப்பினும் இலங்கையர்கள் இதில் மற்ற நாடுகளை விட 15 வருடங்கள் பின்தங்கி இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று அலரி மாளிகையில் இடம்பெற்ற கல்வி அமைச்சு மற்றும் தொழில்நுட்ப அமைச்சினால் தெரிவு செய்யப்பட்ட 100 பாடசாலைகளில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான மாணவர் கழகங்களை ஆரம்பிக்கும் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது 21ஆம் நூற்றாண்டின் அனைத்து துறைகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பொருந்தும். அத்தோடு இது நமது நாடு எதிர்கொள்ள வேண்டிய கட்டாய பிரச்சினையாகும் என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இடம்பெற்ற மதச்சடங்கில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை கட்டுக்கிடங்காத நிலையில் அந்த சடங்கில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் என 107 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் கத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ட்ராய் கிராமத்தில் நேற்று இடம்பெற்ற இந்து மத சத் சங்கம் நிகழ்ச்சியிலேயே இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றது.
நிகழ்ச்சி முடிந்து மக்கள் புறப்பட்ட போது கடும் நெரிசல் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் முண்டியடித்து சென்றபோது பலர் கீழே விழுந்தனர். நெரிசலில் சிக்கி 23 பெண்கள், 3 குழந்தைகள், ஒரு ஆண் என 27 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஏராளமானோர் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து பலர் உயிரிழந்தனர். இதனால் நேற்று மாலை நிலவரப்படி பலி எண்ணிக்கை 107 உயர்ந்துள்ளது. மேலும் சிலருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி ஆகியோர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச அரசுக்கு மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக பிரதமர் மோடி கூறினார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 இழப்பீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்பாட்டாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். முதல்வர் யோகி ஆதித்யநாத் தனது எக்ஸ் பதிவில் போர்க்கால அடிப்படையில் நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகளை மேற்கொள்ளும் காயம் அடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் பெண் மருத்துவர் ஒருவர் தனது ஆண் நண்பரை கூரிய ஆயுதத்தால் தாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது கொலை முயற்சி என்ற குற்றச்சாட்டின் பேரில் குறித்த பெண் மருத்துவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட ஆண் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட பெண் மருத்துவரிடம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்போது ஆண் நண்பர் தம்முடன் 5 ஆண்டுகளாக பழகிய நிலையில் திருமணத்துக்கு சம்மதிக்காத காரணத்தினாலேயே குறித்த பெண் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பழிவாங்கும் விதமாக ஆண் நண்பரை தனது வீட்டிற்கு வரவழைத்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரின் அல் ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் மேலும் 10 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான் யூனில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் இராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கான் யூனிஸ்கின் கிழக்கே உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களை உடனடியாக மனிதாபிமான மண்டலத்திற்கு வெளியேற்றுமாறு வலியுறுத்தினார்.
சூடானில் இராணுவம் மற்றும் துணை இராணுவத்தினர் இடையே அதிகார போட்டி காரணமாக உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் மேற்கு சூடானில் உள்ள டார்பூர் மாகாணம் எல்பேச என்ற இடத்தில் துணை இராணுவ படையினர் மேற்கொண்ட திடீர் வான்வழி தாக்குதலில் 9 குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்ததோடு 11 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதோடு பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு பசி பட்டினியால் வாடும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிம்பாப்வேக்கு எதிராக நடைபெறவுள்ள 5 போட்டிகள் கொண்ட T20 தொடருக்கான இந்திய குழாமில் இருந்து 3 வீரர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக இந்திய கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் வருகின்ற 6ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள போட்டியில் முற்றிலும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்த போதிலும் அணியில் சஞ்சு சாம்சன், சிவம் துபே, ஜெய்ஸ்வால் ஆகியோரும் இடம் பிடித்திருந்தார்கள். ஆனால் தற்போது இந்த 3 வீரர்களையும் இந்திய கிரிக்கெட் பேரவை அதிரடியாக நீக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதற்கான காரணத்தை தெரிவிக்கையில் உலக கோப்பையை வென்ற இந்திய அணி இன்னும் நாடு திரும்பவில்லை. பார்படாஸில் சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அங்குள்ள விமான நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. இதனால் இந்திய வீரர்கள் பார்படாஸில் உள்ள ஹோட்டலில் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். இதனால் இந்த அணியில் வசிக்கும் சிவம் துபே, சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் ஆகிய வீரர்கள் தற்போது சிம்பாப்வேக்கு வர முடியாத சூழலில் இருக்கின்றார்கள். இந்த சூழலில் இந்தியா சிம்பாப்வே காரோவில் தொடங்கவிருக்கும் இந்த போட்டிகளுக்கு இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் அதற்குள் இந்த 3 வீரர்களும் வந்து சேர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் இந்தியாவில் உலக கோப்பை வென்ற வீரர்களுக்கு பரிசு அளிக்கும் நிகழ்ச்சி மும்பையில் நடைபெற இருக்கிறது. இதற்கு இந்த 3 வீரர்களும் நிச்சயம் இடம்பெற வேண்டும். இதன் காரணமாகத்தான் BCCI தற்போது இந்த மாற்று ஏற்பாடு செய்திருக்கிறது என கூறியுள்ளது. இதன்படி தமிழக கிரிக்கெட் வீரர் சாய் சுதர்சனுக்கு சிம்பாப்வே தொடரில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சாய் சுதர்சன் தொடக்க வீரராக சிறப்பாக IPL தொடரில் செயல்பட்டிருக்கின்றார். இதனால் அவருக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மா மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷித் ரணா ஆகியோருக்கும் சிம்பாப்வே தொடரில் மாற்று வீரர்களாக வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தொடருக்கு தமிழக வீரர் முதலில் பரிந்துரை செய்யப்படாத நிலையில் தற்போது மீண்டும் இடம் பிடித்திருப்பது ரசிகர்களை மகிழ்ச்சி அடைய செய்திருக்கிறது.